ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா, ஸ்டூடெண்ட்ஸ்க்காக விரைவில் ஏராளமான புதிய அறிவிப்புகள்லாம் வர இருப்பதாக அமைச்சர் anbil mahesh poyyamozhi அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இப்போ வரவிருக்கும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ்லாம் பயன்பெறும் வகையில் பள்ளி கல்வித்துறையில் ஏராளமான புதிய அறிவிப்புகள்லாம் வர இருக்கிறதா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh poyyamozhi கூறியிருக்காரு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இப்போ அஞ்சல் சேமிப்பு கணக்கு தொடங்கி வைத்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பள்ளியிலே பார்த்தீங்கன்னா ஆதார் பதிவு செய்யும் திட்டம். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த வயதில் படிப்பில் மட்டும்தான் கவனம் செலுத்தணும், பேரண்ட்ஸ் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு தங்களை படிக்க வைக்கிறாங்க, இது வந்து உணர்ந்து மாணவர்கள்லாம் படிக்க வேண்டும் சொல்கிறாரு. கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நல்ல குழந்தைகளாக வளர வேண்டும் சொல்கிறாங்க. மார்க் மட்டும் முக்கியம் இல்லை, மார்க்லாம் அப்புறம் தான், ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நல்ல ஸ்டூடெண்ட்ஸாக வந்து பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல ஒழுக்கத்துடன் வளரணும்னு சொல்லியிருக்காரு. லாஸ்ட் ஃபோர் இயர்ஸில் பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்களா. இந்தியாவில் வேறு எந்த ஸ்டேட்லேயும் பள்ளி கல்வித்துறைக்கு இவ்வளோ அதிகமான நிதி வந்து ஒதுக்கீடு பண்ணதே இல்லையா. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் கொண்டு வந்த திட்டங்கள்லாம் படிப்படியாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் விரிவாக்கம் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக படிப்பை மட்டும் இல்லாமல் விளையாட்டு, என்சிசி, என்எஸ்எஸ், இலக்கிய மன்றம், அப்புறம் சுற்றுச்சூழல், இது போன்ற எல்லாத்துலேயும் வந்து ஆர்வம் காட்ட வேண்டும்ட்டு ஊக்குவித்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த நான் முதல்வன் திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த திட்டம் மூலமாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லண்டன் போயிருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கண்டிப்பாக வந்து வெளிநாடு போயிட்டு நிறைய விஷயம் வந்து கற்றுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இந்த வருஷம் இந்த பள்ளி கல்வித்துறைக்கு வந்து நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இப்போ வரவேற்கும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் நிறைய நலத்திட்டங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களாம். இந்த உதவிகள்லாம் மாணவ மாணவிகள் நன்கு பயன்படுத்தி கொண்டு நல்லா படிக்கணும் கேட்டுக்கொண்டிருக்காரு. கவர்மெண்ட் வந்து உங்களுக்காக நிறைய பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, நிறைய பண்ணியும் இருக்காங்க. பதிலுக்கு வந்து உங்ககிட்ட இருந்து வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா நல்லா ஒழுக்கத்துடன் இருக்கணும் ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் நல்லா படிக்கணும். ஸ்கூல் லைஃப்பில் ஒழுக்கமும் படிப்பும் ரொம்ப முக்கியம் சொல்லியிருக்காங்க. நல்ல ஒழுக்கத்துடன் நல்லா படிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.